திருச்சிற்றம்பலம். திருவாளர் சாம்பசிவம் பிள்ளை அவர்கள் இயற்றிய திருநான்மறை விளக்க ஆராய்ச்சி என்னும் நூலுக்கு பல சான்றோர்கள் இயற்றிய வித்துவ பெரியார் அபிப்பிராயம் என்னும் பகுதியிலிருந்து. திருநெல்வேலி ஜில்லா தச்சநல்லூர் இரு மொழிகளிலும் சிறப்பு பெற்றவர்களும் தமிழ் வளர்ச்சியில் முழுதும் ஈடுபட்டவர்களுமாகிய ஸ்ரீலஸ்ரீ லக்குமணப்போற்றி ஐயா அவர்களது அபிப்பிராயம். இத்திருநான்மறை விளக்க ஆராய்ச்சி என்னும் நூலை படித்தேன். இதில் காணப்பெற்ற பொருளை பற்றி என் கருத்தை வெளியிடல் வேண்டுமென இந்நூலாசிரியர் விரும்பிக் கொண்டார்கள். ஆதலால் என் சொற்ப அறிவிற்கு புலப்பட்டதை இதில் எழுதுகின்றேன். திருநான்மறை விளக்க ஆசிரியரும் திருநான்மறை விளக்க ஆராய்ச்சி ஆசிரியரும் கல்வியில் சிறந்த உண்மை சைவ ஒழுக்கமுடையோர் ஆவர். இவர்கள் சைவ நூல்களையே தாங்கள் பாராட்டுதற்கு உரியனவாக கொண்டவர்கள். ஆனால் அவற்றில் திருநான்மறை எனும் பதப்பொருள் பற்றி வேறுபட்ட கருத்து உடையவராய் இருக்கின்றனர். திருநான்மறை என்பது வடமொழி வேதமா தென்மொழி வேதமா என்பது அவர்கள் ஆராய்ச்சி குறிப்பு. கருத்தின் வேறுபாடு ஆன்மாக்களின் பக்குவத்தை பொறுத்ததே. வியாச சூத்திரம் ஒன்றினுக்கு நால்வர் பெரியார் ஒன்றிற்கு ஒன்று முற்றும் மாறுபட்ட கருத்துள்ள நான்கு பாஷ்யங்களை வகுத்துள்ளார். ஒவ்வொருவரும் துர் அபிமானம் கொள்ளாமல் தங்கள் தங்கள் புத்தியில் புலப்பட்டதை உள்ளவாறே வெளியிடுவது பெருமையேயாம். நிற்க. இத்திரு நான்மறை பற்றிய ஆராய்ச்சிக்கு விஷயமாய் உள்ள நூல்கள் முக்கியமாக தமிழ் தேவார திருவாசகங்களேயாம். இவற்றை அருளிச் செய்த அருளாளர்கள் கருத்தில் வடமொழி வேதங்களின்றி வேறு தமிழ் வேதங்கள் உண்டு எனும் கொள்கை சிறிதும் காணப்படவில்லை. வடமொழி புராண இதிகாசங்களின் கதாச்சாரங்களின் தொடர்பின்றி அப்பாசுரங்களை ஆராய புகின் சிவபெருமானுக்கு இட்டுள்ள திருநாமங்களில் ஒன்று கூட காண கிடையாது. இங்ஙனம் இருப்ப அப்பாசுரங்களில் பிரயோகமாகிய பதங்களுக்கு வடமொழி வேதங்களுக்கு புறம்பாக பொருள் கூறுதல் இயைபுறும் என தோற்றவில்லை. அன்றியும் தமிழில் உள்ள தேவார திருவாசகங்கள், திருவள்ளுவர், திருக்குறள், ஸ்ரீ வைஷ்ணவ நூலாகிய நாலாயிர பிரபந்தம் இவை அனைத்தும் தமிழ் வேதங்களாக பாராட்டப்பட்டு வருகின்றன. மறையளித்த திருவாக்கால் தமிழில் அடியெடுத்து அளிக்க பெற்ற திருத்தொண்டத்தொகை, பொல்லாப்பிள்ளையார் திருவாய் மலர்ந்த நம்பியாண்டார் நம்பி அந்தாதி, உலகெலாம் என அடியெடுத்து அருளப்பெற்ற பெரிய புராணம் இவை சுயம்பாக தமிழில் உண்டாயவை, மொழி பெயர்க்கப்பட்டன அல்ல. இவைகளாவது வடமொழி வேதங்களை எடுத்து ஆளாதிருக்கவில்லை. சிவாகமங்கள் தமிழில் இருந்து மொழிபெயர்க்கப்பட்டவை என கொள்வோம் எனின் தீட்சையில் பிரயோகமாகும் மந்திரங்கள் கூட தமிழில் இல்லை, வடமொழியிலே உள்ளன. இதனால் தமிழ் மொழி உயர் தனிச் செம்மொழி என்பதை மறுக்கவில்லை. இந்நூலின் ஆராய்ச்சி அளவில் இந்நூல் திரு நான்மறை என்பதை வடமொழி வேதமென நிலையுறுத்துகின்றது. இந்நூலாசிரியர் சைவத்திருவாளர் சாம்பசிவம் பிள்ளை அவர்கள் தக்க மேற்கோள்களை ஆராய்ந்து திருநான்மறை விளக்கத்தில் கண்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் தக்க விடை பகர்ந்துள்ளார். இவர்களது பெருமுயற்சி மிகவும் நன்கு மதிக்கற்பாலதாகும். திருச்சிற்றம்பலம்.